Hi friends, welcome back to my channel. நம்ம வீட்டில் சாதாரணமாக தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு டம்ளரை வச்சு ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் பாட்டில் குளிர் டைமில் மழை டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் வந்து ரொம்ப கட்டியாயிரும். ஸோ இதை வந்து குயிக்காக 2 செகண்டில் எப்படி வந்து நம்ம மெல்ட் ஆக்குறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அதுக்காக இந்த மாதிரி கிளாஸ் எடுத்துக்கோங்க, ஒரு நீளமான கிளாஸு. அதில் வந்து நல்ல வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ நம்மளோட ஆயில் பாட்டிலை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் சுற்றி விட்டிங்கனாவே போதும், சூப்பராக மெல்ட் ஆகி வந்துடும். ஸோ இது நார்மலாக நம்ம பவுல்லையோ எதுலேயும் வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீளமான கிளாஸ் இருந்துச்சுன்னா நம்மளோட ஆயில் பாட்டில் அழகாக உள்ளே போகும். அதே சமயத்தில் அந்த எண்ணெயுமே வந்து மெல்ட் ஆகிரும். இப்போ பாருங்கள், சூப்பராக எண்ணெய் மெல்ட் ஆகி வந்துடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளருக்குள்ளே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெருங்காயத்தூள் இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கூடி போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு நெட் பேக்கை வந்து இந்த மாதிரி கட்டிக்குங்க. நம்ம கார்லிக்லாம் வாங்கினா கொடுப்போம்ல, அந்த நெட் பேக் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி கட்டிக்கோங்க. கட்டினதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசி, அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசிலாம் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா வண்டு பூச்சி இதெல்லாம் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்க அரிசிக்கு நடுவில் இந்த மாதிரி கிளாஸை வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்மளோட அரிசி பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவும் எஃபெக்டிவான டிப்ஸு. நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அங்கே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் சப்பாத்தி இல்லைனா வந்து மடக்கு ரொட்டியெல்லாம் சுடுறோம் அப்படின்னா நல்லா அந்த சப்பாத்தி வந்து உப்பி வரத்துக்கு சூப்பரான ஒரு டிப்ஸு நான் சொல்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து சப்பாத்தியை தவாவில் போட்டு ஒரு 2-3 முறை இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி திருப்பி போட்டதுக்கப்புறம் வந்து லைட்டாக சின்ன சின்ன பபுள்ஸ் வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் கிளாஸை இந்த மாதிரி மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், வீடியோவில் காட்டுற பாருங்கள், சூப்பராக பொங்கி வருது பாருங்கள். கரண்டில் நீங்கள் பண்ணுறத விட இந்த மாதிரி கிளாஸில் லைட்டாக பண்ணும்போது டக்குன்னு வந்து பொங்கி வந்துடும். அடுத்து பாருங்கள், அடுத்து நம்ம கைகள்லாம் வந்து நகம்லாம் இல்லை அப்படின்னா ஸோ பூண்டு உரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரே செகண்டில் பூண்டு தோல் உரிக்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கிளாஸ் லைட்டாக அந்த பூண்டுக்கு மேலே தட்டுங்க. தட்டின உடனே பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளோட பூண்டு வந்து தோல் உறிஞ்சிருச்சு. இதுவாக வந்து நம்மளுக்கு பூண்டுமே தட்டி வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக அந்த பூண்டுக்கு மேலே தட்டினீங்கன்னா இப்போ வந்து பூண்டுமே வந்து நல்லா நசுங்கின மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அடுத்த பூண்டு நான் தட்டி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் ஹெவியாக தட்டினா பூண்டு பாருங்கள், இப்போது நல்லா நசுங்கின மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு.
நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம குக்கரில் சாம்பாரோ இல்லைனா வந்து எதனா வந்து நான்வெஜ்ஜோ எதனா வைக்கிறோம் அப்படின்னா ஸோ தண்ணி வந்து பொங்கி பொங்கி வந்துடும். ஸோ இந்த மாதிரி தண்ணி பொங்கி பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு நான் லைவாகவே வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து காராமணி தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு கிளாஸை போட்டுருங்க. நீங்கள் சப்போஸ் வந்து உருளைக்கிழங்குலாம் வேக வைக்கிறீங்கன்னா அந்த கிளாஸில் கூட நீங்கள் போட்டு அப்படி நிமித்தி வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடிச்சிருச்சு. சுத்தமாக தண்ணி பாருங்கள் வெளியே தெறிக்கவே இல்லை. ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவுமே வந்து தெரித்து வெளியே வராது. நான் எப்படியுமே ரெகுலராக இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம குக்கர் மூடியிலேருந்து அதுக்கப்புறம் வந்து தண்ணியெல்லாம் தெரிச்சிச்சின்னா கிச்சன் கவுண்டர் டாப்பு அடுப்பு மேலாம் பட்டுரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போடுறதுனால ஒரு சொட்டு தண்ணி கூடி வெளியே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளர் மேலே காட்டன் துணியை வந்து இந்த மாதிரி கட்டியிருக்கேன். இந்த மாதிரி கட்டிக்கோங்க. ஸோ மேல் போர்ஷனில் இந்த இடத்துல வந்து தண்ணி லைட்டாக தொடச்சிக்கோங்க. தொடச்சதுக்கப்புறம் வந்து இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி உளுந்த வடையெல்லாம் சுடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக அழகாக பர்ஃபெக்டாக வந்து இந்த மாதிரி கிளாஸில் நீங்கள் மேலே வச்சு லைட்டாக ஹோல்ஸ் போட்டிங்கன்னா போதும். ஸோ இது போட்டதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடுறதுனால கையில் எண்ணெயுமே தெரிக்காது. அதே சமயத்தில் டக்கு டக்குன்னு நம்ம வடையை சுட்டு எடுக்கலாம். இங்கே பாருங்கள், கையிலலாம் வச்சு நீங்கள் அந்த ஹோல்ஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக வராது. அதே சமயத்தில் கையிலலாம் ஒட்டிக்கும். ஸோ ஈஸியாக கிளாஸை வச்சு சூப்பராக வந்து நம்ம வடையை சுட்டு எடுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி செல்லிடேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் சென்டர் பகுதியில் வந்து ரப்பர் பேண்டை வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் வந்து டேப் வைக்க போகிறோம். அதாவது ஒட்டக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா மேலே இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், சென்டராக வந்து ரப்பர் பேண்ட் இருக்குது, ரெண்டு டேப்பு ஒட்டியாச்சு. இப்போ நீங்கள் கிச்சன் வாலில் இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டம்ளர் நீங்கள் மாட்டி வச்சுருங்க. ஸோ இப்போ இதில் வந்து சின்ன சின்ன திங்ஸ் ரொம்ப வெயிட்டாக இல்லாமல் ஸ்பூன்ஸு, கத்தி இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுலேயே பாருங்கள், சின்ன கிளாஸஸ்ஸு இந்த மாதிரி வாய்ப்பகுதி இருக்கும்ல, ஸோ இதுமாரி கூட நீங்கள் மாட்டிக்கலாம். இதுலேயுமே வந்து EB bill, medical bill, gas bill, அதுக்கப்புறம் குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து நீங்கள் போட்டுக்க யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஐ ட்ராப்ஸு, இயர் ட்ராப்ஸு, சின்ன சின்ன கிளிப்ஸு, ஸோ இதெல்லாம் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் சட்னியெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப கொஞ்சமான சட்னிக்கு தாளிக்க வேண்டியது இருக்கும். இதுக்குன்னு வந்து பாத்திரம்லாம் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸ் மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சமாக ஆயிலு, கடுகு போட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கருவேப்பிலையும் காய்ந்த மிளகாய் போட்டேன். ஸோ அவ்வளோதான் பாருங்கள். அதிகமாக பெரிய பாத்திரம் எதுவும் எடுக்காமல் ஒரு சின்ன கிளாஸ்லேயே சூப்பராக நம்ம தாளிச்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கிளாஸஸ் எதுனா ஒன்று இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் தாளிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பாயசம், அதுக்கப்புறம் காஃபி, டீ இதெல்லாம் மீதமாகிடுச்சுன்னா அந்த ஒரு கிளாஸுக்குன்னு தனியாக நம்ம பெரிய பாத்திரம் எடுக்கணும். ஸோ அதை எடுத்தாலும் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றும் போது கொஞ்சமாக இருக்கனால ஓரப்பகுதியெலாம் வந்து கரிஞ்சு போயிடும். ஸோ இதை வந்து சூப்பரான மெத்தடில் எப்படி சூடு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம சாதம்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அரிசி போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து தண்ணி சூடாக இருக்கணும். அந்த சூட்டில் இந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்திங்கனாவே போதும். காஃபி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ பாயசமே பாருங்கள், நான் சூடு பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதுக்குன்னு வந்து அடிஷ்னலாக பாத்திரம் எதுவும் எடுக்க வேண்டிய வேலை இருக்காது. ஸோ அது எடுத்தாலும் பார்த்திங்கன்னா கழுக வேண்டியிருக்கும். ஸோ அழகாக பாருங்கள், நம்மளோட டம்ளர்லேயே அழகாக வச்சு சூடு பண்ணியாச்சு. ஸோ இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம வீட்டில் பாருங்கள் பாயசமும் காஃபியும் வந்து வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மீதமாக இருந்துச்சு. பாத்திரத்தில் தனியாக ஊற்றாமல் சூப்பராக வந்து நம்ம சூடு பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை தவா ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசை தவா ஓரப்பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக ரொம்ப அதிகமாக படர்ந்துருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கத்தியோ ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ வச்சு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கையில் குத்திக்கும் நம்மளுக்கு. ஸோ ஈஸியான மெத்தடில் ஒன்று சொல்லித்தரேன் பாருங்கள். டம்ளர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரப்பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி சுரண்டி விட்டிங்கனாவே போதும். பாருங்கள், படர்ந்துருக்க எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து தனித்தனியாக வருது பாருங்கள். நம்ம கைக்கு நல்லா வாட்டமாக இருக்கும் இந்த மாதிரி நல்லா சுரண்டி சுரண்டி எடுக்கிறதுக்கு. பாருங்கள், ஓரப்பகுதியில் இருக்க பிளாக் பிளாக்காக இருக்கிறதெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடுது அழகாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெங்காய முட்டை, அதுக்கப்புறம் வந்து நார்மல் முட்டைலாம் போடுவோம்ல. ஸோ அதை வந்து ஒரு சிலர் வந்து மிக்ஸ் பண்ணி போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியானவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன இருக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ நம்ம நார்மலாக பவுல்லெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா வெளியெல்லாம் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ மிக்ஸ் பண்ணும்போது வெளியே தெரிச்சிடும். அதேமாதிரி ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக மிக்ஸ் ஆகி வராது. ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு நீளமான கிளாஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நான் ஆனியன் முட்டை தான் போட போகிறேன். ஸோ இப்போ அதில் எல்லாமே போட்டாச்சு. அவ்வளோதான், அழகாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தவாலையோ பேன்லேயோ ஊற்றுற வேண்டியது தான். பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ஆனியன் முட்டை ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டம்ளர் வச்சு சொன்னேன் எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் டம்ளரை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதுக்குமே நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அதுவுமே பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.